Hi friends, welcome to YT kitchen. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லாங் வீடியோலேயே ஷார்ட் வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மந்த் லாஸ்ட்டில் third week, April month third week எடுத்த வீடியோ. டேட் வந்து சரியாக ஞாபகம் இல்லை. அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு 2 டேஸ், தம்பிக்கு வந்து 1 வீக் முன்னாடியே லீவ் விட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு 2 டேஸ் மட்டும் ஸ்கூல் இருந்தது. அதில் ஃபஸ்ட் டே வந்து லீவ் போட்டு நாங்கள் ட்ரிப் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு பக்கத்தில் இருக்க விஜிபிக்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு டைம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஒரு 10 o'clock அங்கே போகிற மாதிரி நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அங்கே இருக்க கேம்ஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு நைட்டு கிளம்பும்போது வந்து ஒரு 7 o'clock இருக்கும். அந்த டைம் தான் கிளம்பியிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா செலக்டபுளாக கேம்ஸ்லாம் இருந்தது. ரொம்ப பயப்படுத்துறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு 10 கேம்னாலும் 10 கேம் வந்து செலக்டபுளாக இருந்தது. அதை மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு வாட்டர் கேம்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பாப்பா தம்பி ரெண்டு பேருமே. வாட்டர் கேமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி 2:15 வாக்கில் நாங்கள் வாட்டர் கேமுக்கு போயிட்டோம். வாட்டர் கேமில் போயிட்டு விளையாண்டுட்டு இருந்தபோது பாதியிலேயே அந்த தண்ணி செட் ஆகாமல் எனக்கு தலைவலி வந்துருச்சுன்ட்டு வெளியே வந்துட்டோம். இந்த கேம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் கேம் முடிச்சுட்டு வரும்போது பாப்பாவெல்லாம் உட்கார வச்சு விளையாட வச்சோம். அங்கே வந்து அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அந்தளவுக்கு கும்பல் எதுவும் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது மே மந்த் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே போயிட்டோம் அப்படின்றதுனால அதிக கும்பல் எதுவும் இல்லை. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் டைமில் மட்டும் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்க மாதிரி இருந்தது. அப்புறம் ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரா கேம்ஸ்லாம் வந்து வாட்டர் கேம்ஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு எது எது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கோ அந்த கேம்லாம் வந்து ரெண்டு ரெண்டு டைம் விளையாடுற மாதிரி இருந்தது. ஒரு 2-3 கேம்ஸ் மட்டும் 2-2 டைம்ஸ் விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த கேம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு. அதனால காலையில் ஒருக்கா விளையாண்டோம், மறுபடியும் வாட்டர் கேம் முடிச்சுட்டு மறுபடியும் ஒருக்கா விளையாண்டுட்டு இருந்தோம். பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேம்ஸ்லாம் அட்டன் பண்ண மாட்டாளோ என்னமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பாப்பா இந்த கேம் அட்டன் பண்ணி முடித்த உடனே அவளுக்கு வந்து ஏதோ தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் அவளை கொஞ்சம் நேரம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கேம் விளையாடும்போது அவள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டான். இந்த கேம் வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால நாங்கள் திருப்பி ஒரு டைம் போயிட்டுருந்தோம். நீங்களும் இது மாதிரி ஏதாவது ட்ரிப் போயிருக்கீங்களா, உங்களோட அனுபவம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த லீவில் என்னென்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பிளான் வந்து ஏற்கனவே போட்டு வச்சுருந்தது தான். இடையில ஒரு 2-3 டைம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு சரி போக முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேன்சலே பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து சரி போயிட்டு வந்துடலாம், இந்த நாள் வந்து வெனஸ்டே அன்னைக்கு என்னமோ போயிருந்தோம். தேர்ஸ்டே அன்னைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புறதா இருந்தது. அதனால சரி போயிட்டு வந்துடலாம், போயிட்டு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் வந்து அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் மதியமாக தான் ஊருக்கு கிளம்பியிருந்தோம். பாப்பா வந்து ரொம்ப டல்லாயிட்டா. சரி ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு நானும் உட்காந்துருந்தேன். இந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் 2 டைம் தான் விளையாண்டிருந்தோம். இது அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இது தெரில, இருந்தாலும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். வாட்டர் கேம்ஸ்லாம் போகும்போது டிஷர்ட்டில் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டிஷர்ட் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வாட்டர் கேம்ஸ் போயிட்டு ரிட்டன் வரும்போது வந்து இன்னொரு டிஷர்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன், அதை மாற்றிக்கிட்டு வந்துட்டோம். நைட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 o'clock ஆனதுக்கப்புறம் அந்த லைட்டிங் செட்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து பாப்பா தம்பியை மட்டும் ஒரு கேமில் உட்கார வச்சு அவங்கள மட்டும் விளையாட விட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஊரில் இருந்து எடுத்த வீடியோ தான் வரும். அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம்தான். அந்த ஒரு சின்ன சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் அங்கேருந்து வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Take care. Tata, bye bye. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.